அன்பார்ந்த விவசாய பெருமக்களுக்கு வணக்கம். உங்கள் விவசாய சிவகுரு பேசுகிறேன். கிருஷ்ணகிரி மாவட்டம் எந்தட்டக்கல் கிராமத்திலிருந்து. தற்போது நம்ம செம்மரத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த செம்மரம் எப்படின்னா ஊடு பயிராகவும் வளர்க்கலாம், இல்லைன்னா நல்ல ஒரு பயிராகவும் வளர்க்கலாம். இது வந்து நாளை தலைமுறைக்காக வைக்கப்படும் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு கூட நம்ம சொல்லலாம். தற்போதைய நம்ம பார்க்கும்போது பார்த்திங்களா, செம்மர செடி எப்படி தரமாக தேர்ந்தெடுக்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். நாங்கள் வந்து பக்கத்தில் சந்தூரில் வந்து நிறைய நர்சரி இருக்குது, இங்கே வந்து தேர்ந்தெடுக்கலாம். இங்கே நாங்கள் வந்து எஸ்என்கே நர்சரியிலேருந்து தான் செம்மரம் சுமார் ஒரு 20 செடிக்கு மேலே நாங்கள் எடுத்துகிட்டு வந்து நட்டிருக்கோம். தற்போது ஒரு 10 செடி நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அது எவ்வாறு தேர்ந்தெடுக்கலாம் அதை தான் நம்ம தற்போது பார்க்குறோம். செம்மரத்தை பாருங்கள், வெட்டும் போது சிகப்பாக வருதுன்றது அதுக்கு தானே ஒரு அறிகுறி. அதை தான் நம்ம தற்போது அது பாருங்கள், அது வரும். அப்படியே வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள். இந்த சேனலை பார்க்காதவங்க பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது ஒரு விவசாய சங்கத்தினுடைய வீடியோ தான் நீங்கள் தற்போது நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இந்த 4 மரத்தில் ஊடு பயிராக வைக்கலாம். தென்னை மரத்துக்கும் எந்த ஒரு இடைஞ்சலும் இல்லை. அதே மாமரத்தில் ஒரு ஓரமாக வைக்கலாம். நாளை சமுதாயத்தை நாம் காப்பதற்காக விவசாயிகள் வந்து இன்றையிலேருந்தே முதலீடு பண்ணணும். பாரு, செம்மரம் வந்து சிகப்பாக வருவதற்கான ஒரு அறிகுறி பாருங்கள். இதுதான் செம்மரம். செம்மரம் நார்மலாகவே ஒரு சின்ன நேராக தான் செடியை வைக்க வேண்டும். இடையில் வந்து எந்த ஒரு கிளையும் விடக்கூடாது. சுமார் ஒரு 15 அடி ஹைட்டு நேராக இருக்கணும். அப்படி இடையில் கிளையை விட்டாங்களா அந்த மரத்துக்கான வேல்யூ இல்லை. பாருங்கள், இதுவும் வந்து கிளை வந்து அகற்றப்பட்டேன். அதில் வந்து பாருங்கள் சிகப்பாக வந்து அது ஒழுகும். அதை தான் நம்ம செம்மர செடியை வந்து நாம் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம், நல்லா தரமான முதல் நிலை செம்மர செடின்ட்டு. இதில் வந்து நிறைய வந்து செம்மரனுடைய கிராசிங் செடி கூட இருக்கும். அது தெரியாமல் வந்து விவசாயிகள் வந்து ஏமாறக்கூடாது. விவசாயமே தற்போது லாபம் இல்லாத ஒரு தொழிலாக இருக்கிறதுனால ஒவ்வொரு விவசாயிகளும் விவசாயத்தை தேர்ந்தெடுத்து செய்யணும் என்று தான் நம்மளுடைய விவசாய சங்கத்தினுடைய ஒரு குறிக்கோளும் அது ஒரு விழிப்புணர்வும் படுத்துகிறோம். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.
வீடியோ பாருங்க, வீடியோ ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.